Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். First Peter chapter one verse fifteen. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். As he who called you is holy, you also be holy in all your conduct. Hallelujah. இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, நீங்க பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. நம்மளை அழைத்த தேவன் இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம். அப்போ நம்மளும் ஒவ்வொரு காரியங்களும் செய்கின்ற பொழுது நம்மளும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். ஒரு காரியம் நம்ம செய்கிறோம், அது நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. சில காரியங்கள் நம்ம பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது, அப்போ நம்ம கோபப்படுறோம், அந்த மாதிரி சில வார்த்தைகள் நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பரிசுத்தத்தை அது கெடுத்து போடும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அப்போ நீங்க அந்த காரியங்களை நீங்க அசிங்கமான வார்த்தைகளோ தேவையில்லாத வார்த்தைகளோ நீங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இயேசு சொல்லுகிறார், உன்னை அழைத்த தேவன் நான், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீயும் பரிசுத்தமாக இருக்கணும். நீ செய்கிற காரியங்கள்லையும் பரிசுத்தமாக இருக்கணும். உன்னை நீ தீட்டுப்படுத்திக்க கூடாது. நீ பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி இயேசு விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்மளை படைச்ச தேவனே நம்ம பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி விரும்புகிறார். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட? நீங்க பரிசுத்தமா வாழணும், எந்த ஒரு தவறுகளும் செய்யக்கூடாது, உண்மையா இருக்கணும், கீழ்ப்படியணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதே போலதான் நம்மளை படைச்ச தெய்வமும் அவர் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, நம்ம செய்கிற எல்லாவற்றிலும், நம்ம பேசுகிறதோ, நம்ம போகிற இடங்களோ, நம்ம பார்க்கிற காரியங்களோ, நம்ம கேட்கிற காரியங்களோ, எல்லாவற்றிலேயும் நம்ம பரிசுத்தமுள்ளவர்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற சில காரியங்கள் இருந்துச்சுன்னா நம்ம அதற்கு விலகி போகணும்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுகிறார். அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியம்லாம் உங்களுக்கு பரிசுத்தத்தை கெடுக்கிற காரியங்களாக இருக்குதோ எல்லாவற்றையும் விட்டு விலகி ஓடுங்க. பாவத்தை விட்டு விலகி நம்ம ஓடணும். நம்ம விலகி ஓட ஓட தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எசப்பா ஆண்டவரே, பிள்ளைங்க இந்த நாள்ல அர்ப்பணிக்கிறாங்க, ஒப்பு கொடுக்குறாங்க, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவரே அர்ப்பணிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால பிள்ளைங்களை கழுவுங்க ஆண்டவரே. பாவத்துக்கு விலகி ஓட பிள்ளைங்களுக்கு பலன் கொடுங்கப்பா ஆண்டவரே. நீங்க தகப்பனே உதவி செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களை அழைச்ச தெய்வம் பரிசுத்தமுள்ள தெய்வம், அவருடைய பிள்ளைங்க நீங்க. நீங்களும் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Have a blessed day.